சர்ப்பம் வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு போகும். ரெண்டு சர்ப்பங்கள் ஒன்னா சேர்ந்து வந்து நடனம் ஆடிட்டு இருந்ததெல்லாம் வந்துட்டு இந்த ஏரியாக்காரங்க அதை பார்த்தவங்க வந்துட்டு சொல்றாங்க. விக்கிப்பழம் மரம் அப்படின்னுவாங்க. பிளெயின்ஸ்ல இருக்க பல பேருக்கு இந்த பழங்கள் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இந்த பழத்துக்காகவே நாங்கள் நிறைய தடவை வருவோம். ooty வந்தீங்கன்னா இந்த விக்கி பழம், தவிட்ட பழம் அப்படின்லாம் நிறைய சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு இங்கே சீசனல் ஃப்ரூட் அண்ட் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஃப்ரூட்ஸ். ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ரமேஷ். அண்ட் இன்னைக்கு நம்ம ooty யில அருவங்காடு அப்படிங்கிற பிளேஸ்ல ஒரு ஹில் டாப்ல பேக்ரவுண்ட்ல உங்களுக்கு பார்க்கும்போதே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அழகான ஒரு ஃபாரஸ்ட் அண்ட் டீ எஸ்டேட்குள்ள இருக்கிற ஒரு சிம்பிளான எட் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கோயிலினுடைய ஆனுவல் செலிப்ரேஷன் வந்து நடந்துட்டு இருக்கு. நியர்லி ஒரு 15 to 20 இயர்ஸ்க்கு அப்புறமா வந்துட்டு நான் இந்த ஃபெஸ்டிவல் வந்து பார்க்க வந்திருக்கேன். ஸோ அந்த கோயில் எப்படி இருக்கு, ஃபெஸ்டிவல் எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வாங்க உள்ள போய் பார்க்கலாம். ஸோ இந்த கோயில் பார்த்தீங்கன்னா முனீஸ்வரன் கோயில், அருவங்காடு அப்படிங்கிற ஏரியாவில் இருக்கு. நியர்லி ஒரு 50 இயர்ஸ் ஓல்டஸ்ட் கோயில் அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருந்தது. சுற்றி நல்ல ஒரு அடர்த்தியான காடு இது. அந்த காட்டுக்கு நடுவில் வந்துட்டு ஒரு அழகான இந்த பச்சை பசேல்னு இருக்கிற இந்த டீ எஸ்டேட் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ அழகாக அப்படி ஒரு மெஸ்மரைசிங்காக இருக்குது அப்படிங்கிறது. அங்கே மேலே போயிட்டு வரலாமா?
போயிட்டு வந்தோம். சாப்பாடு எடுத்து வந்து.
<laughs> அந்த சின்ன கோயிலாக இருக்கும் பொழுது சர்ப்பம் வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு போகும் அப்படின்ட்டு சொல்றாங்க. அண்ட் ஒரு சர்ப்பம் மட்டும் இல்லாம பல சமயங்கள்ல ரெண்டு சர்ப்பங்கள் ஒன்றா சேர்ந்து வந்து நடனம் ஆடிட்டு இருந்ததெல்லாம் வந்துட்டு இந்த ஏரியாக்காரங்க அதை பார்த்தவங்க வந்துட்டு சொல்றாங்க, வயசானவங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு தான் இந்த கோயிலை வந்துட்டு புதுப்பிச்சு கொஞ்சம் பெருசாக கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு இந்த சைஸ் கட்டியிருக்காங்க. உங்களுக்கு பார்க்கறதுக்கு சின்னதாக தோணலாம், பட் இந்த ஒரு ஆம்பியன்ஸோட நீங்க பார்க்கும் பொழுது நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், வீடியோவில் பார்க்கறத விட அவ்வளோ ஒரு அட்டகாசமா இருக்கும். சின்ன வயசுல எல்லாம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வரமோ இல்லையோ, இங்க ஒரு மரம் இருக்கு பாருங்க. இந்த மரம் இது வந்துட்டு விக்கிப்பழம் மரம் அப்படின்னுவாங்க. பிளெயின்ஸ்ல இருக்க பல பேருக்கு இந்த பழங்கள் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அண்ட் அப்படி எங்க பக்கத்துல வந்தீங்கன்னா ஏதாவது அந்த பழங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பழத்துக்காகவே நாங்க நிறைய தடவை வருவோம். ஏதாவது கிடைச்சதுன்னா உங்களோட லக், உங்களுக்கு பார்க்க முடியும். ooty வந்தீங்கன்னா இந்த விக்கி பழம், தவிட்ட பழம் அப்படின்லாம் நிறைய சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு இங்கே சீசனல் ஃப்ரூட் அண்ட் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஃப்ரூட்ஸ். ஸோ இங்கே பாருங்க, இதுதான் வந்துட்டு விக்கி பழம். இந்த மரத்துலேருந்து காய்ச்சி கீழே விழும் அண்ட் ரொம்ப டேஸ்டியராக இருக்கும். இந்த மேலே இருக்கிற இந்த லேயர் தான். இந்த லேயர் வந்து நல்லா பழுத்த சாப்பிட்டீங்க அப்படின்னா, இது ஆக்சுவலாக இப்போது அணில் கடிச்சு போட்டிருக்கு, அதனால் நம்ம சாப்பிட முடியாது. ஸோ ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட் எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த ஃப்ரெஷ் ஏரியா அவ்வளோ அமேசிங்காக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். அண்ட் இதை சாப்பிட்டதுக்கப்புறமா இன்னொரு ரகலை கூட நாங்கள் பண்ணுவோம்.
உள்ளார இந்த சீட் மாதிரி இருக்கு பாருங்க. இதை வந்துட்டு நல்லா வெயிலில் காய வச்சுட்டு இதை தட்டி உடச்சி எடுத்தோம் அப்படின்னா உள்ளார வந்துட்டு ஒரு சின்ன தேங்காய் மாதிரி இருக்குங்க பீஸ். ஸோ அவ்வளோ அமேசிங்காக இருக்கும். இதெல்லாம் சேர்த்து வச்சு அந்த பழங்கள்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த கொட்டைங்களையும் சேர்த்து வச்சு அதை வெயிலில் காய வச்சு எடுத்து அந்த தேங்காவெல்லாம் உடச்சி எடுத்து சாப்பிடுவோம். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து இதெல்லாம் பார்க்கும்பொழுது எங்களுடைய அந்த ஒரு சைல்ட்ஹுட் மெமரிஸ் எல்லாம் வந்துட்டு பாப்பப் ஆகுது. அண்ட் ரொம்ப ஒரு ஃபான் மெமரிஸ் எல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சைடில் வந்துரு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நியர்லி ஒரு 15-20 இயர்ஸ் பேக் நான் இந்த ஃபங்க்ஷன் வந்து அட்டென்ட் பண்ணது.
இன்னைக்கு நம்மளோட வீடியோக்கு அக்கம்பனி பண்ணி நிறைய ஹெல்ப்ஃபுல்லா இருந்த சில பியூட்டிஃபுல்லான சோல்ஸ் இங்க இருக்காங்க. எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க. So thank you so much. இப்போ நாங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கோயில் சின்னதாக இருந்தாலும் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கும். ஒரு காட்டுக்குள்ளார இவ்வளோ அழகான ஒரு ஆம்பியன்ஸோடு இருக்கிற கோயிலை பார்த்து நிச்சயமா நீங்கள் எல்லாருமே ரசிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறோம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மீண்டும் இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை வந்து நான் மீட் பண்றேன். Until then, bye from Ramesh.